அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. பஸ் போகிற ரோட்லேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஈரோடு மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. நம்பியூர் தாலுக்கில் வந்துடுது. ஜீவா பஸ் ரோடு போகிற அந்த ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சுற்றிலும் வந்து வீடுகளும் கம்பெனிகள் அது மாதிரி இருக்குது. மொத்தமாக 7.5 சென்ட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் எழுப்பி ஃப்ரண்ட்டில் கேட் போட்டிருக்காங்க. போர்வெல் EB connection இருக்குது. வடக்கு வாசல் பார்த்த வீடு இது. ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் ஷெட்டாட்டை இழுத்து விட்டு வண்டியெல்லாம் நிறுத்துறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் டாய்லெட் வெளியிலையும் கொடுத்துருக்காங்க. 2 BHK வீடு, அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டும் இருக்குது. சைடில் இடமும் வந்து சுற்றியும் விட்டு கட்டியிருக்காங்க. RC building, Erode மாவட்டம் நம்பியூர் தாலுக்கில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. வீடு போக பேக் சைடில் வந்துட்டு கொஞ்சம் தாராளமாக இடமும் இருக்குது புழங்கிறது போல். லாஃப்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 45 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா Contact number வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.